நடிப்பு சத்ரபதி சிவாஜியின் யாரும் அறிந்திடாத அபூர்வ தகவல்கள் என்ற ஒரு சுவாரஸ்யமான செய்தியை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் முதல் திரைப்பிரவேசம் 1952ஆம் ஆண்டில் பராசக்தி மூலமாகத்தான் என்பதில் ஒரு சிறு திருத்தம் மேற்கொள்ளலாம். அதாவது எச்.எம். ரெட்டி என்பவர் தயாரித்து இயக்கிய நிரபராதி என்ற திரைப்படத்தில் நாயகனாக நடித்த முக்காமலா கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு நமது நடிகர் திலகம் பின்னணி குரல் கொடுத்ததன் மூலமாக பராசக்தி படத்திற்கு முன்பே 1951ஆம் ஆண்டிலேயே திரையுலக பிரவேசம் செய்துவிட்டார். நிரபராதி என்ற படம் தெலுங்கிலிருந்து தமிழுக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்ட ஒரு திரைப்படம். இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவனின் உதவியாளர் டி.கே. புகழேந்தி தனித்து இசையமைத்த 4 திரைப்படங்களில் ஒரு திரைப்படமான குருதட்சணை என்ற திரைப்படம் sivaji Ganesan நடித்த படமாகும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு படத்தை இயக்கவும் தெரியும் என்றால் நம்ப முடிகிறதா? அவர் ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். அவர் முழு படத்தையும் இயக்கவில்லை என்றாலும் ஒரு படத்தை இயக்கியுள்ளார் என்று வைத்துக்கொள்ளலாம். இரத்த பாசம் என்ற படத்தை இயக்கியவர் பாதி படத்திற்கு மேல் இயக்க முடியாததால் மீதி படத்தை சிவாஜியே இயக்கினார். அந்த படத்தின் டைட்டில் பகுதிகளில் இயக்கம் என்ற பெயர் வரவேண்டிய இடத்தில் எவரது பெயரும் திரையில் வராமல் சிவாஜி கணேசனின் க்ளோஸ்அப் போட்டோக்கள் மட்டும் திரையில் காண்பிக்கப்படும். சிவாஜி நடித்த இருதுருவம் என்ற திரைப்படத்தின் கதையை எழுதியவர் இந்தி நடிகர் திலீப் குமார். இது சங்கா உடுடு என்கின்ற இந்தி திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்டது. சிவாஜி நடித்த சரித்திர நாயகன் என்ற திரைப்படத்தின் கதையை தெலுங்கு நடிகர் என்.டி. ராமாராவ் எழுதியுள்ளார். தெலுங்கு படத்தில் என்.டி. ராமாராவ் தான் கதாநாயகன். அதன் தழுவலாக எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் சரித்திர நாயகன். பிரபல பாடகர்களான C.S. Jayaraman, Sirkazhi Govindarajan, A.M. Raja, P.B. Srinivas, T.M. Soundararajan, S.P. Balasubrahmanyam, Malaysia Vasudevan ஆகியோர் சிவாஜி கணேசனுக்காக ஒரு படத்தில் யாராவது ஒருவர் மட்டும் பின்னணி பாடியிருப்பார்கள். ஆனால் வணங்காமுடி என்ற திரைப்படத்தில் மட்டும் சிவாஜிக்கு Sirkazhi Govindarajan, A.M. Raja, T.M. Soundararajan ஆகிய 3 பேரும் வெவ்வேறு பாடல்களுக்கு பின்னணி பாடியிருப்பார்கள்.
அதேபோல் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற திரைப்படத்தில் மட்டும் சிவாஜிக்கு JP Chandrababu, AM Raja, VN Sundaram ஆகிய 3 பேர் பின்னணி பாடியிருப்பார்கள். சிவாஜிக்காக VN Sundaram 2 பாடல்களை பாடியுள்ளார். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படத்தில் வெற்றி வடிவேலனே என்ற பாடலையும், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற திரைப்படத்தில் ஒரு பாடலையும் பாடியுள்ளார். பாடகர் SC Krishnan Raja Rani என்ற திரைப்படத்தில் கண்ணற்ற தகப்பனுக்கு பூனை கண்ணை மூடினாள் என்ற ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடியுள்ளார். அஜித் சிங் என்பவர் தவப்புதல்வன் என்ற திரைப்படத்தில் லவ் is fine darling என்ற ஒரே ஒரு ஆங்கில பாடலை சிவாஜிக்காக பாடியுள்ளார். இசையமைப்பாளர் கண்டசாலா கள்வனின் காதலி என்ற திரைப்படத்தில் வெயிலுக்கேற்ற நிழலுண்டு என்ற ஒரே ஒரு பாடலை மட்டும் சிவாஜிக்காக பாடியுள்ளார். தெலுங்கு பின்னணி பாடகர் எம் சத்யம் என்பவர் சிவாஜி நடித்த மங்கையர் திலகம் என்ற திரைப்படத்தில் நீ வரவில்லை எனில் ஆதரவேது என்ற ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடியுள்ளார். சிவாஜிக்கு கொஞ்சமும் பொருந்தாத குரல் டி.ஏ. மோதியின் குரல். அவர் கானா இன்பம் கனிந்ததாலே என்ற ஒரு பாட்டு பாடியிருப்பார். சிவாஜி நடித்த படங்களில் பாரதியார் பாடல்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரே திரைப்படம் கப்பல் ஓட்டிய தமிழன். பூஜ்ஜியம் என்ற சொல் இடம்பெற்ற ஒரே பாடல் சிவாஜி நடித்த வளர்பிறை என்ற திரைப்படத்தில் வரும் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு பூஜ்ஜியத்தை என்ற பாடலாகும். 12 மாதங்களின் பெயர்களும் இடம்பெற்ற இரு திரைப்பட பாடல்களில் ஒன்று சிவாஜி நடித்த ராஜராஜ சோழன் படத்தில் இடம்பெற்ற மாதென்னை படைத்தான் என்ற பாடலாகும். சிவாஜி நடித்த படங்களில் பாடல்கள் இருந்தும் சிவாஜி அந்த பாடல்களுக்கு நடிக்காமல் இருக்கும் படங்கள் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தில்லானா மோகனாம்பாள் ஆகிய படங்களாகும். பாடல்களே இல்லாமல் முதல் தமிழ் திரைப்படம் சிவாஜி நடித்த அந்த நாள் என்ற திரைப்படமாகும். இலங்கை நடிகை மாலினி பொன்சேகா நடித்த ஒரே தமிழ் திரைப்படம் சிவாஜி நடித்த பைலட் பிரேம்நாத் என்ற படமாகும். எம்ஜிஆர் நடித்த தேவர் பிலிம்ஸ் படங்களை மட்டுமே இயக்கிய இயக்குனர் எம்.ஏ. திருமுகம் சிவாஜி நடித்த தர்மராஜா என்ற ஒரே ஒரு படத்தை மட்டுமே இயக்கியுள்ளார். நடிகை மனோரமா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த ஒரே படம் ஞானப்பறவை என்ற திரைப்படம் மட்டுமே. தமிழ் சினிமாவின் முதல் சினிமாஸ்கோப் படம் சிவாஜி நடித்த ராஜராஜ சோழன் என்ற திரைப்படமாகும். தமிழில் தயாரிக்கப்பட்ட முதல் முழு நீள ஈஸ்ட்மன் வண்ணப்படம் 1956ஆம் ஆண்டு சிவாஜி நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படமாகும். 1952ஆம் ஆண்டு திரையிடப்பட்ட ஆண் அதாவது கௌரவம் என்ற படம் முழுநீள டெக்னிக் வண்ணப்படம் என்றாலும் அது இந்தியிலிருந்து தமிழுக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்ட படமாகும். 1956ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படம் தமிழ் சினிமாவின் முதல் முழு நீள கேவா வண்ண படமாகும். நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்கள் கௌரவ வேடத்தில் நடித்த தமிழ் திரைப்படங்களாவன மர்ம வீரன், குழந்தைகள் கண்ட குடியரசு, தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை, தாயே உனக்காக, சினிமா பைத்தியம், உருவங்கள் மாறலாம், நட்சத்திரம், தாவணி கனவுகள், மருமகள், சின்ன மருமகள், பசும்பொன், ஒன்ஸ் மோர், தேவர் மகன், என் ஆச ராசாவே, மன்னவரு சின்னவரு, புதிய வானம், ஜல்லிக்கட்டு, படையப்பா, பூப்பறிக்க வருகிறோம் ஆகிய திரைப்படங்களாகும். sivaji Ganesan இரு வேடங்களில் நடித்த படங்கள் உத்தமபுத்திரன், எங்க ஊர் ராஜா, கௌரவம், என் மகன், மனிதனும் தெய்வமாகலாம், சந்திப்பு, இரத்த பாசம், சிவகாமியின் செல்வன், பாட்டும் பரதமும், என்னைப்போல் ஒருவன், புண்ணிய பூமி, யமனுக்கு யமன், விஸ்வரூபம், வெள்ளை ரோஜா, பலே பாண்டியா 3 வேடங்கள், தெய்வமகன் 3 வேடங்கள், திரிசூலம் 3 வேடங்கள், நவராத்திரி 9 வேடங்கள் ஆகியன. பராசக்தி திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சி முதல் பூப்பறிக்க வருகிறோம் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் ஏ. வெங்கடேஷ் வரை சுமார் 100 இயக்குநர்களின் இயக்கத்தில் நடிகர் திலகம் sivaji Ganesan நடித்துள்ளார். சிவாஜியை வைத்து அதிக படங்களை இயக்கியவர்கள் இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தர் 20 படங்கள், இயக்குனர் பீம்சிங் 17 படங்கள் என்பதாகும். திரைப்பட தயாரிப்பை பொறுத்தவரையில் சிவாஜியை வைத்து அதிக படங்களை தயாரித்தவர் நடிகர் கே. பாலாஜி மட்டுமே. நடிகை பண்டேரிபாய் முதல் சுமார் 55 கதாநாயகிகள் சிவாஜியுடன் இணைந்து நடித்திருக்கிறார்கள். இவர்களில் கே.ஆர். விஜயா 40 படங்களிலும், பத்மினி 38 படங்களிலும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா பலே பாண்டியா என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாகவும், சாந்தி என்ற திரைப்படத்தில் தாயாகவும் நடித்துள்ளார். ஜெயலலிதா அவர்கள் மோட்டார் சுந்தரம் பிள்ளை என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு மகளாகவும், பல திரைப்படங்களில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாகவும், பாட்டும் பரதமும் என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு தாயாகவும் நடித்துள்ளார். நடிகை லட்சுமியின் தாயார் குமாரி ருக்மணி கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாகவும், ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படத்தில் தாயாகவும், விளையாட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் மாமியாராகவும் நடித்துள்ளார். நடிகை லட்சுமி எதிரொலி, தங்கைக்காக, அருணோதயம் ஆகிய படங்களில் நடிகர் திலகத்துக்கு தங்கையாகவும், ராஜராஜ சோழன் படத்தில் மகளாகவும், உனக்காக நான், தியாகம், நெஞ்சங்கள், ராஜரிஷி, ஆனந்த கண்ணீர் ஆகிய திரைப்படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாகவும் நடித்துள்ளார். நடிகை ஸ்ரீதேவி சிவாஜிக்கு மகளாக பைலட் பிரேம்நாத் என்ற திரைப்படத்திலும், ஜோடியாக விஸ்வரூபம், சந்திப்பு ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். நடிகை சுமித்ரா அண்ணன் ஒரு கோயில் படத்தில் சிவாஜிக்கு தங்கையாகவும், வீரபாண்டியன் என்ற திரைப்படத்தில் ஜோடியாகவும் நடித்துள்ளார். நடிகை விஜயகுமாரி பார் மகளே பார் என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு மகளாகவும், குங்குமம், ராஜராஜ சோழன் ஆகிய திரைப்படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாகவும், பச்சை விளக்கு என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு தங்கையாகவும், அன்பை தேடி என்ற திரைப்படத்தில் சிவாஜிக்கு அக்காவாகவும் நடித்துள்ளார். தம்மை விட வயதில் மூத்தவரான நடிகை பானுமதியுடன் சில படங்களில் சிவாஜி இணைந்து நடித்துள்ளார். குங்குமம், லாரி டிரைவர் ராஜா கண்ணு ஆகிய இரு திரைப்படங்களில் சிவாஜி பெண் வேடங்களிலும் நடித்திருக்கிறார். பாபு, சம்பூர்ண ராமாயணம், லட்சுமி கல்யாணம், காவல் தெய்வம், படிக்காத பண்ணையார், மூன்று தெய்வங்கள் இன்னும் சில திரைப்படங்களில் சிவாஜி நடித்த பாத்திரங்களுக்கு கதாநாயகிகள் கிடையாது. மராட்டிய மாமன்னர் வீர சிவாஜியாக நடிகர் திலகம் முழு படத்தில் நடிக்கவில்லை என்றாலும், ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படத்தில் ஒரு காட்சியில் மட்டும் வீர சிவாஜியாக சிவாஜி நடித்திருக்கிறார். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதன் முதலாக 80 அடி உயர விளம்பர பலகை வைக்கப்பட்டது 1957ஆம் ஆண்டு சிவாஜி நடித்து வெளியான வணங்காமுடி என்ற திரைப்படத்திற்கு மட்டுமே. திரையுலக இளவரசன் நடிக்கும் என்ற விளம்பரத்துடன் 1953ஆம் ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த திரும்பிப்பார் என்ற திரைப்படத்திற்குத்தான் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதன் முதலாக பட முன்னோட்டம், அதாவது ட்ரெய்லர் காட்டப்பட்டது. இலங்கை வானொலியில் நல்ல தமிழ் கேட்போம் என்ற தலைப்பில் வாரத்தில் ஒரு நாள் 30 நிமிடங்களுக்கு புகழ்பெற்ற தமிழ் திரைப்படங்களின் கதை வசனங்களை ஒலிபரப்புவார்கள். அந்த நிகழ்ச்சியில் சக்தி கிருஷ்ணசாமி, ஏ.பி. நாகராஜன், கலைஞர் மு. கருணாநிதி, இளங்கோவன், தஞ்சை ராமையாதாஸ், எஸ்.டி. சுந்தரம் போன்ற சிறந்த படைப்பாளிகளின் திரைக்கதை வசனங்கள் ஒலிபரப்பப்படும். sivaji Ganesan நடித்த திருவிளையாடல் என்ற திரைப்படத்தில் தருமியும் சிவனும் பேசும் வசனம், வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் ஜாக்சன் துரையிடம் கட்டபொம்மன் பேசும் வசனம், பராசக்தி என்ற திரைப்படத்தில் நீதிமன்ற காட்சி, ராஜா ராணியில் உள்ள சாக்ரடீஸ், சேரன் செங்குட்டுவன் நாடகங்கள் ஆகிய வசனங்களே அதிக தடவை ஒலிபரப்பப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்களின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.